அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு மனிதனுக்கு அவனுடைய பெயர் என்பது ஒரு மிகப்பெரிய அடையாளம். இன்றைக்கும் சிலருடைய பெயர்களை சொன்னால் அவங்கள பற்றிய வரலாறு அப்படியே நமக்கு தெரிய வந்துடும். அப்படி பரிசுத்த வேதாகமத்திலையும் பெயர் பெற்ற மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு சில மனிதர்களுக்கு இரண்டு பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதில் நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. அப்படி இரண்டு பெயர்கள் அல்லது அதற்கும் அதிகமான பெயர்களை பெற்ற மனிதர்கள் பரிசுத்த வேதாகமத்தில் யார்? இந்த பெயர்களை பார்த்து முடித்த பிறகு இன்றைய காலகட்டத்தில் கிறிஸ்தவத்துக்குள்ள ஒரு நூதனமான குழுவினர் இருக்காங்க. அந்த குழுவினருக்கும் அதில் இருக்கிற அங்கத்தினர்களுக்கும் பரிசுத்த வேதாகமத்தில் அன்னைக்கே கிட்டத்தட்ட 50 பெயர்களுக்கு மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதற்கொண்டு அவருடைய சீஷர்கள் வரைக்கும் நிறைய பேர் அந்த குழுவினருக்கு நிறைய பெயர்களை கொடுத்துருக்குறாங்க. அவைகளையும் பார்க்க போகிறோம், கவனமாக பார்ப்போம். முதல்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட பெயர்களை பெற்ற மனிதர்கள் யார்? ஆபிராம் ஆபிரகாம், சாராய் சாராள், எத்திரோ ரெகுவேல், யோசேப்பு சாப்நாத் பன்னேயா, யாக்கோபு இஸ்ரவேல், ஏசா ஏதோம், யோசுவா ஒசேயா, நகோமி மாராள், சாலமோன் யெதிதியா, உசியா அசரியா, பத்சேபால் பத்சுவா, பெனோனி பென்யமீன், எஸ்தர் அக்சாள், எலியாக்கிம் யோயாக்கிம், மேரிபால் மேவிபோசேத், கிதியோன் யெருபாகால், நெகேமியா Tirshatha, Ananiah Shadrach, Azariah Abednego, Mishael Meshach, Daniel Belshazzar, Saul Paul, Barnabas. இவருக்கு யோசே என்கிற பெயரும் உண்டு, யூபித்தர் என்றும் அவரை அழைத்தார்கள். பேதுரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சீஷராக இருந்த பேதுரு, இவருக்கு சீமோன், கேபா என்கிற மூன்று பெயர்கள் உண்டு. மரியாள் மகதலேனாள், தோமா திதிமு, யோசேப்பு பர்சபா, யூதா சீலா, சிமியோன் நீகர், யுஸ்து இயேசு, யூதா ததேயு, தொர்காள் தபித்தாள், ததேயு லெபேயு, லேவி மத்தேயு, யாக்கோபு யோவான் இவர்களை பவர்னகேஸ் என்றும் அழைத்தார்கள். ஸ்காரியோத் யூதா. இப்படி அநேகருக்கு பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பெயர்கள் உண்டு. இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, சிலருக்கு பெயர் என்பது பெயர் அளவில் தான் இருக்கிறது. ஆனால் சிலருக்கு பெயர் என்பது அழகான வாக்குத்தத்தமாக இருக்கிறது. ஆபிராம் என்கிற பெயர் ஆபிரகாமாக மாற்றப்பட்டதும், சாராய் என்கிற பெயர் சாராளாக மாற்றப்பட்டதும், யாக்கோபு என்கிற பெயர் இஸ்ரவேலாக மாற்றப்பட்டதும் எவ்வளவு அழகான வாக்குத்தத்தங்களின் வெளிப்பாடாக இருக்கிறது. ஆண்டவர் அவர்கள் மேலே வைத்திருக்கிற திட்டத்தின் அடிப்படையில் இப்படிப்பட்ட பெயர் மாற்றங்களை அவங்களுடைய வாழ்க்கையில கொடுத்தார். நமக்கும் தேவன் கொடுத்த புதிய பெயர்கள் உண்டு. நாம் என்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பின் பாதையிலே நுழைந்தோமோ அன்றைக்கே நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாறிவிடுகிறோம்.
ராஜாக்களாக, ஆசாரியர்களாக நாம் மாறிவிடுகிறோம். உலகத்தின் பிள்ளைகளாக இருந்த நாம் தேவனுடைய பிள்ளைகளாக, உன்னதத்தின் பிள்ளைகளாக, பரலோகத்தின் பிள்ளைகளாக, விசுவாசிகளாக நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். இவைகளின் அடிப்படையில் இந்த உலகத்திலே தேவனுக்குரிய பரிசுத்த சாட்சிகளாக நின்று கொண்டிருக்கிறோம். இது எப்பேற்பட்ட ஒரு மாற்றம் பாருங்க. இந்த மாற்றத்தினுடைய வெளிப்பாடு என்ன அப்படின்னா, நாம் மனிதரிடத்திலே காண்பிக்கிற அன்பும் தேவனுக்கு முன்பாக வாழ்கிற பரிசுத்தமான வாழ்க்கையும் ஆகும். ஆனால் பூமியில தேவனுடைய இந்த உன்னதமான நோக்கத்தை பாலடிக்கவும் வீணடிக்கவும் சீர்கடச் செய்யவும் ஒரு குழுவினர் இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, அந்த குழுவினர் இருக்காங்க. இவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய ஒரு சில சீஷர்களும் வைத்த பெயர்கள் இருக்கு. அதை நான் வாசிக்கிறேன். அதை வாசித்து முடித்த பிறகு அவர்கள் யார் என்பதை நீங்கள் நிதானியுங்கள். அந்த மனிதர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வைத்த பெயர் என்ன தெரியுமா? கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள கிறிஸ்துக்கள், பட்சிக்கிற ஓநாய்கள், கள்ளன், கொள்ளைக்காரன், திருடன், ஓநாய். அந்த குறிப்பிட்ட மனிதர்களுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் வைத்த பெயர் என்ன தெரியுங்களா? கொடிதான ஓநாய்கள், வஞ்சகர், கலகக்காரர், கள்ளச் சகோதரர், மயக்குகிறவர்கள், கலக்குகிறவர்கள், அதற்கு குழப்புகிறவர்கள் என்று அர்த்தம். நாய்கள் என்று பெயர் வைத்திருக்கிறார். பொல்லாத வேலையாட்கள் என்று பெயர் வைத்திருக்கிறார். சிலுவைக்கு பகைஞர் என்ற பெயர் உண்டு. வஞ்சிப்பவர்கள், ஏமாற்றுகிறவர்கள், சூடுண்ட பொய்யர், வஞ்சிக்கிற ஆவிகள், இருமாப்புள்ளவர்கள், கெட்ட சிந்தனை உள்ளவர்கள், வீண் பேச்சுக்காரர்கள், அரிப்பிளவை போன்றவர்கள். அரிப்பிளவை அப்படின்னா புற்றுநோய் போன்றவர்கள், கேன்சர் போன்றவர்கள் அப்படின்னு அர்த்தம். பிசாசினால் பிடிபட்டவர்கள், எத்தர்கள், மோசம் போக்குகிறவர்கள், அடங்காதவர்கள், கவிழ்த்து போடுகிறவர்கள், துஷ்ட மிருகங்கள், வேத புரட்டர். இப்படிப்பட்ட பெயர்களை எல்லாம் பவுல் வைத்திருக்கிறார். பேதுரு இவர்களுக்கு வைத்திருக்கிற பெயர்கள் என்ன தெரியுங்களா? வீணர், கனியற்றவர்கள், குருடன், கள்ளத்தீர்க்கதரிசிகள், கள்ளப்போதகர்கள், துணிகரக்காரர், அகங்காரிகள், மகத்துவங்களை தூஷிக்கிறவர்கள், உல்லாசமாய் வாழ்கிறவர்கள், விபச்சார மயக்கத்தால் நிறைந்தவர்கள், சாபத்தின் பிள்ளைகள், வஞ்சகமாய் நடக்கிறவர்கள், கேட்டுக்கு அடிமையானவர்கள், பரியாசக்காரர், சுய இச்சையில் நடப்போர், கல்லாதவர்கள், உறுதி இல்லாதவர்கள், வேத வாக்கியங்களை புரட்டுகிறவர்கள், அக்கிரமக்காரர். அப்போஸ்தலனாகிய யோவான் இவர்களுக்கு வைத்த பெயர்கள் என்னன்னு பார்ப்போமா? அந்தி கிறிஸ்துக்கள், பிரிந்து போனவர்கள், இயேசுவை மறுதலிப்போர், பொய்யன், வஞ்சிக்கிறவர்கள், கள்ளத்தீர்க்கதரிசிகள், அந்தி கிறிஸ்துவின் ஆவி, வஞ்சகன், உபதேசத்தை மீறி நடக்கிறவன். யூதா இவர்களுக்கு வைத்த பெயர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், அவைகளையும் பார்ப்போம். மறுதலிப்போர், பக்தியற்றவர்கள், பக்க வழி நுழைவோர், தெரியாதவைகளை தூஷிப்போர், தங்களை கெடுத்துக் கொள்வோர், காயினின் வழியில் நடப்போர், பிலேயாமை போல கெட்டு போனவர்கள், கறைகள், தங்களையே மேய்த்து கொள்பவர்கள், தண்ணீர் இல்லாத மேகங்கள், செத்துப்போன மரங்கள், அமளியான கடல் அலைகள், மார்க்கந்தப்பி அலைகிற நட்சத்திரங்கள், முறுமுறுக்கிறவர்கள், முறையிடுகிறவர்கள், இச்சையின்படி நடக்கிறவர்கள், இருமாப்போடு பேசுகிறவர்கள், முகஸ்துதி செய்வோர்கள், பரியாசக்காரர், பிரிந்து போனவர்கள், ஜென்ம ஸ்பாவத்தார். கடைசியா சொல்றாரு ஆவி இல்லாதவர்கள் அப்படின்னு. இந்த பெயர்களால் அழைக்கப்பட்ட நபர்கள் யாரு தெரியுங்களா? மெய்யான சத்தியத்துக்கு எதிரான மக்கள். இவங்க யாரு அப்படின்னா அந்த பெயர்களின் அடிப்படையில் அப்படியே மொத்தமாக சிந்திச்சா கூட இவர்கள் யாரு, எப்படிப்பட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். உங்ககிட்ட ஒரு கேள்வியை வைக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட 50 பெயர்களுக்கு மேலே நம்ம பார்த்தோமே, அந்த மனிதர்கள், அந்த நபர்கள் எங்கே இருக்கிறாங்க தெரியுமா? நமக்குள்ளதான் இருக்காங்க, நம்மை சுற்றிலும் தான் இருக்காங்க. அவங்க கையில் என்ன இருக்குது தெரியுமா? அவங்க கிட்ட கிறிஸ்தவர் அல்லாதோர் பயன்படுத்துகிற மற்ற புஸ்தகங்கள் அல்ல, அவங்களுடைய மார்க்க புஸ்தகங்கள் அல்ல, நீங்களும் நானும் பயன்படுத்துகிற அதே பரிசுத்த வேதாகமம் தான் அவங்க கையில் இருக்குது. அதே பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வசனங்களை தான் சொல்றாங்க. ஆனால் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? தங்களுடைய இச்சைகளை நிறைவேற்றி கொள்ளுவதற்கும், தங்களுடைய பாவத்தை பெருக்கிக் கொள்ளுவதற்கும், தாங்கள் விரும்புகிறதை தங்களை நம்புகிற மனிதர்கள் மூலமாக நிறைவேற்றி கொள்ளுகிறதற்கும் தான் இவங்க என்ன செய்யறாங்க? சத்தியத்தை, வேத வசனங்களை தங்களுக்கு பிடித்த வகையில வளைத்து திருப்பி புரட்டி பேசுகிற மக்களாக இருக்கிறாங்க. இவங்க கள்ள உபதேச கூட்டத்தார். இவங்க எப்படிப்பட்ட உருவத்திலையும் இருப்பாங்க. ஆனா அவங்க பரிசுத்த வேதாகமத்தை கையில் ஏந்தி வருகிற நோக்கம் என்ன தெரியுமா? திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். பிசாசினுடைய வஞ்சக ஆவியினாலே பிடிக்கப்பட்டு பணம் ஒன்றே குறிக்கோளாக, காம இச்சை ஒன்றே குறிக்கோளாக, பாலிய இச்சைகள் ஒன்றே குறிக்கோளாக, பிரபலம் ஒன்றே குறிக்கோளாக, இந்த உலகத்திலே சுகித்து சுகபோகமாய் வாழ்வது ஒன்றே நோக்கமாக வருகிற இந்த ஜனங்களை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் பவுலும் பேதுருவும் யூதாவும் இப்படிப்பட்ட பெயர்களை கொடுத்து அழைக்கிறாங்க. உங்களுக்கும் எனக்கும் ஒரு பெயர் இருக்கிறது, விசுவாசிகள். உங்களுக்கும் எனக்கும் ஒரு பெயர் உண்டு, தேவனுடைய பிள்ளைகள். நாம் தேவனுடைய பிள்ளைகளும் விசுவாசிகளுமாக இருந்தால் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுகிற ஜனங்களாக இருக்க வேண்டும். சத்தியத்துக்கு விரோதமான எந்த ஒன்றையும் நாம் எதிர்த்து நிற்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் பார்த்த இப்படிப்பட்ட ஜனங்கள் அந்த பெயர்களுக்குரிய அர்த்தத்தோடு வருகிறார்கள் என்று நீங்கள் கண்டுகொண்டால் சத்தியமல்லாததை போதிக்கிற அப்படிப்பட்ட ஜனங்களை விட்டு நாம் தள்ளி வர வேண்டும், விலகி வர வேண்டும். சத்தியத்தை தொடர்ந்து சத்தியமாக அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை செய்யட்டும். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.